இஸ்ரேலின் சிம்ம சொப்பனம், அமெரிக்காவால் தேடப்பட்டவர்! ஹமாஸ் தளபதி அகமது அல் கேண்டர் கொலை. யார் இவர்? காசா மீதான தரைவழி தாக்குதலின் போது பல மூத்த ஹமாஸ் தலைவர்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்தது. அப்போது அது குறித்து கருத்து சொல்லாமல் இருந்த ஹமாஸ் தற்போது தங்கள் தரப்பில் உயிரிழந்த முக்கிய இராணுவ தளபதிகள், தலைவர்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதில் முக்கிய நபர் கமாண்டர் அகமது அல் கேண்டர். யார் இவர் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். ஹமாஸின் இராணுவ பிரிவான அல் கசாம் படைப்பிரிவின் வடக்கு காசா கமாண்டராக இருந்தவர் இவர். இஸ்ரேல் சிறையில் முதல் முறையாக சுமார் ஆறு ஆண்டுகளும், பிறகு இஸ்ரேல் உத்தரவின் பேரில் பாலஸ்தீனிய அத்தாரிட்டி சிறையில் ஐந்து ஆண்டுகளும் அடைக்கப்பட்டிருந்தவர். பிறகு விடுதலையானார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு காசாவிலிருந்து சுரங்கம் தோண்டி இஸ்ரேலுக்குள் சென்று அந்நாட்டு படைகள் மீது திடீர் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் இரண்டு படையினர் கொல்லப்பட்ட நிலையில் நான்கு பேர் காயமடைந்தனர். பிறகு எல்லையில் காவலில் ஈடுபட்டு கொண்டிருந்த கிலாட் சாலிட் என்ற படை வீரரை ஹமாஸ் படையினர் பிடித்து வந்தனர். அவரை மீட்க ஆயிரத்து இருபத்தேழு பாலஸ்தீனிய கைதிகளை இஸ்ரேல் மீட்டது. இந்த நடவடிக்கையில் மிக முக்கிய பங்கு வகித்தவர் அகமது அல் கேண்டர். இரண்டாயிரத்து இரண்டு மற்றும் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டுகளில் இரண்டு முறை இவரை கொல்வதற்கு இஸ்ரேல் போட்ட திட்டம் தோல்வியில் முடிந்தது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அமெரிக்காவின் அதி உயர் தீவிரவாதிகள் பட்டியலில் இவர் பெயர் சேர்க்கப்பட்டு பொருளாதார தடை விதிக்கப்பட்டது. அக்டோபர் ஏழு தாக்குதலை தலைமை தாங்கி நடத்திய கசாம் படைப்பிரிவின் தலைவர் முகமது டெய்ஃபின் நெருங்கிய தொடர்பு கொண்டவர். இஸ்ரேலின் தற்போதைய தாக்குதலில் அகமது அல் கேண்டர் மற்றும் அவரது இரண்டு மகன்களும் கொல்லப்பட்டுள்ளனர்.